السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من أصبح منكم آمنا في سربه معافا في جسده وعنده قوت يومه فكأنما حيزت له الدنيا، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்வா என்னும் இறை அச்சத்தை எடுத்து நடப்பதற்கு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய ஏராளமான நியாமத்துகள் அதை பல சமயம் நாம் அதை உணராமலேயே அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த நியாமத்துகளை இது ஒரு பெரிய நியாமத் என்று மனதில் வராமலேயே நம்முடைய காலங்கள் கழிந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத்தில் லதீ அத்அமஹும் மின் ஜூ. ரப்பை வணங்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது இந்த மக்கள் ரப்பை வணங்கிக் கொள்ளட்டும், அந்த ரப்பு எப்படிப்பட்டவன், அவர்களுக்கு பசியிலிருந்து உணவளித்தான்.
அவர்களுடைய பட்டினி தொல்லையை நீக்கி வைத்தான். அவர்களுக்கு எல்லா அச்சத்திலிருந்தும் விடுதலையை கொடுத்திருக்கிறான். வ ஆமனஹும் மின் கௌஃப், அவர்களுக்கு எந்த அச்சமும் இல்லை, நிம்மதியாக வாழ்கிறார்கள் மக்காவிலே. அவர்களுக்கு எந்த பசியும் பஞ்சமும் பட்டினியும் இல்லை, நிம்மதியாக உணவு உண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த உணவை கொடுக்கக்கூடியவன் ரப்பு, பாதுகாப்பை கொடுக்கக்கூடியவன் ரப்பு. அந்த ரப்பை வணங்கிக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். சொர்க்கத்திற்கு போனாலும் அல்லாஹ் உணவை வைத்திருக்கிறான். சொர்க்கவாசிகளுக்கும் உணவு உண்டு, அல்லாஹ் நரகவாசிகளுக்கும் உணவு இருப்பதாக சொல்லுவான். ஆனால் நரகவாசிகளுக்கு வழங்கப்படக்கூடிய உணவு அந்த உணவினுடைய தேட்டத்தையும் தேவையையும் நிறைவேற்றாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், லா யுஸ்மினு வலா யுக்னி மின் ஜூ. அவர்களுக்கு முட்செடிகளை உணவாக வழங்கப்படும், அவர்களுக்கு உடலுக்கு எந்த பயனையும் கொடுக்காது, பசியையும் போக்காது, எந்த சக்தியையும் கொடுக்காது, பசியையும் போக்காது. அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய உணவு நரகத்தினுடைய உணவு உணவினுடைய தேவையை நிறைவேற்றி வைக்காது என்று சொல்லுவார். அப்படியானால் அல்லாஹ் கொடுத்திருக்கிற உணவு பஞ்சத்திலிருந்து, பசியிலிருந்து, பட்டினியிலிருந்து நம்மை பாதுகாத்து வைத்திருக்கிறான் என்றால் அது சாதாரணமான விஷயம் அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன் அஸ்பஹ மின்கும் ஆமினன் ஃபீ சிர்பிஹி முஆஃபன் ஃபீ ஜஸதிஹி வ இன்தஹு கூத்து யௌமிஹி. மூன்று விஷயங்களை சொல்லுவார்கள். யார் தன்னுடைய பகுதியில் நிம்மதியாக இருக்கிறானோ, யாரும் தாக்கி விடுவார்கள் என்ற அச்சம் இல்லை, யாரும் வந்து எங்களை அடித்து விடுவார்கள் என்ற அச்சம் இல்லை, யாரும் எங்களை மீது கொண்டு போட்டு விடுவார்களோ என்ற அச்சம் இல்லை. ஆமினன் ஃபீ சிர்பிஹி, அவர் தன்னுடைய பகுதியிலே, வீதியிலே, வீட்டிலே, குடும்பத்திலே நிம்மதியாக இருக்கிறார். இரண்டாவதாக சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முஆஃபன் ஃபீ ஜஸதிஹி, அல்லாஹ் அவருடைய உடல் நிலையில் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அவர் ஆரோக்கியமான வாழ்க்கையை பெற்றிருக்கிறார். என்ன பெரிய வியாதியும் இல்லை. எப்போதும் வரக்கூடிய காய்ச்சல் தலைவலி என்பது வேறு விஷயம். ஆனால் எல்லா நேரத்திலும் எல்லா காலத்திலும் அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான், நிம்மதியை கொடுத்திருக்கிறான், ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான். மூன்றாவதாக சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வஇந்தஹு கூத்து யௌமிஹி, அன்றைய தினத்திற்கான உணவும் அவனிடத்திலே இருக்கிறது, அதற்கு அவனுக்கு தேவையான சாப்பாடு உணவு இருக்கிறது. இந்த மூன்றும் யார் கொடுக்கப்பட்டாரோ அன்னமா ஹீஸத் லஹு துன்யா, அவனுக்கு ஒட்டுமொத்த உலகமும் ஒன்று சேர்த்து கொடுக்கப்பட்டது போன்று என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகமே அவனுடைய கையிலே வந்து விட்டது, பெரிய விஷயம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு தேவையான உணவு இருக்கிறது, அச்சத்திலிருந்து பாதுகாப்பு இருக்கிறது, அவனுக்கு தேவையான ஆரோக்கியம் இருக்கிறது. இந்த மூன்றும் இருந்தால் ஒட்டுமொத்த உலகமும் அவனிடத்திலே.
ஆனால் எத்தனை பேர் நாம் உணர்ந்திருப்போம் நம்மிடத்திலே உலகம் ஒன்று சேர்த்து கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று. ஒட்டுமொத்த உலகத்தினுடைய சொத்துக்களும் செல்வங்களையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்கிற சிந்தனை வர வேண்டும் என்பதற்காகத்தான் துன்யாவே ஒன்று சேர்த்து கொடுக்கப்பட்டது போன்று. அப்படிப்பட்ட உயர்தரமான ஒரு நியாமத் அல்லாஹ் தஆலா நிம்மதியாக வாழ வைத்திருப்பது, அச்சம் இல்லாமல் பசியிலிருந்து விடுதலை கொடுத்திருப்பது, பட்டினியிலிருந்து பஞ்சத்திலிருந்து. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல தடவை இப்படி துவா செய்வார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜூ ஃபஇன்னஹு பிக்ஸல் வஜி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜூ, யா அல்லாஹ் உன்னிடத்திலே பசியிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன், பட்டினியிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். ஃபஇன்னஹு பிக்ஸல் வஜி, அது உடன் சேர்ந்திருப்பது மிக கெட்ட ஒன்று. லஜி என்று சொன்னால் உடன் படுத்திருக்கக்கூடியவர், நம்மோடு ஒட்டி இருக்கக்கூடியவர், நம்மோடு சேர்ந்து இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒன்றில் மிக மோசமானது பசி, பட்டினி. அப்படிப்பட்ட பட்டினியிலிருந்து ரப்பே நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல தடவை துவா செய்திருக்கிறார்கள் என்றால், நமக்கு உணவு கிடைப்பது ஆகப்பெரிய நியாமத். அதே சமயத்திலே பசியும் பட்டினியும் ஒரு பெரிய சோதனை. ஆனால் பல சமயங்களில் பசியும் பட்டினியும் செயற்கையாக தோற்றுவிக்கப்படுகிறது. இன்று காசாவிலே தோற்றுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பட்டினியும் பசியும் ஒரு செயற்கையாக தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. மக்களுடைய கஷ்டங்கள் இன்று சர்வதேச அளவில் காசாவின் பக்கம் மக்களுடைய கவனம் திரும்பி இருக்கிறது என்று சொன்னால், பசியால் பட்டினியால் மக்கள் வாடுகிறார்கள். காரணம், அவர்களிடத்திலே காசு பணம் இல்லை, அவர்களுக்கு உதவி செய்வதற்கு ஆள் இல்லை என்றல்ல, செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு நிலை. ஐநா சபை கூட இப்பொழுதுதான் வாயை திறந்திருக்கிறது, யாரும் செயல்படவில்லை என்று வரையிலும் அது வேறு விஷயம். ஆனால் அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மோசமான பட்டினியை காசா மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். வீதியிலே ரோட்டிலே நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுதே மயங்கி விழுபவர்கள் ஏராளம். இப்படிப்பட்ட ஒரு நிலை நம்முடைய பகுதிகளில் இல்லையே. ரோட்டில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது மயங்கி விழுகிறார்கள். ஏன்? அவருக்கு சாப்பிடுவதற்கு உணவு கிடைக்கவில்லை. பசியிலும் பட்டினியிலும் மயங்கி சுருண்டு விழுந்து விடுகிறார் என்கிற நிலையை நம்முடைய வீதிகளிலும் ரோடுகளிலும் பார்க்கிறோமா? ஆனால் காசாவுடைய ரோடுகளிலும் வீதிகளிலும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. நடந்து போகிறார்கள், மயங்கி விழுகிறார்கள். உணவை தேடி ரொட்டி துண்டை தேடி செல்லுகிறார்கள், குண்டடியை பட்டு செத்து விடிக்க மாய்க்கிறார்கள். ஒரு மோசமான ஒரு நிலை, ஜீரணிக்க முடியாத ஒரு நிலை. இப்படிப்பட்ட ஒரு நிலையை சந்திக்கக்கூடிய அந்த மக்களுக்கு யார் உதவுகிறார்கள்? யார் அவர்களுக்காக அதாவது செயலாற்றுவதிலே களத்திலே இறங்கி உதவி செய்பவர்கள் யார்? அறிக்கை விடுவது பெரிய விஷயம் அல்ல. சர்வதேச அளவில் அது கவனம் ஈர்த்திருக்கிறது. இந்தியாவுடைய நீதிமன்றங்களிலும் கூட அது தொடர்பான வழக்கு கேஸ், அதாவது மனு தாக்கல் செய்யப்பட்டது, அதிலே தலையிட வேண்டும் இந்தியா என்று. ஆனால் நீதிமன்றம் அதை தள்ளுபடி செய்துவிட்டது என்பது வேறு விஷயம். ஆனால் எல்லா இடத்திலும் அது உணரப்படக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், பல நாடுகள் அது பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறது என்று சொன்னால், அங்குள்ள நிலை அந்த அளவுக்கு மோசமாக.
கணக்கிலே சொல்வது 50,000 60,000 என்று, ஆனால் 2 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய யுத்தத்தில் 2 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். உணவின்றி 1000த்திற்கும் அதிகமானவர் இறந்திருக்கிறார்கள். இந்த சமீப 2 மாதங்களில் சாப்பாடு இல்லாமல் பட்டினியில் செத்து போயிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதைவிட ஒரு மோசமான ஒரு நிலை என்னவாக இருக்க முடியும்? ஒன்றுமில்லை, பசியால் மட்டுமே 1000த்திற்கும் அதிகமானவர் என்று சொல்லுகிறார்கள் என்றால் அதை விட பல்லாயிரம் இருக்கலாம் இறந்து போனவர்கள். அவர்களுடைய மீடியாக்களிலே சியோனிச பயங்கரவாதிகள் அதையும் வீடியோ எடுத்து ஒரு கேலி பொருளாக பரப்பி கொண்டிருக்கிறார்கள். கேலி பொருளாக அது ஒரு விளையாட்டாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கஷ்டப்படுவதை அவர்கள் ஆனந்தப்படுகிறார்கள். அதைத்தான் அவர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அது இஸ்ரேல் மட்டுமல்ல அதற்கு பொறுப்பு, உலகத்தினுடைய ஏராளமான பல நாடுகளும் அதற்கு பொறுப்பு. பாலஸ்தீன காசா மக்களுடைய பிணத்தின் மீது ஆயுத வியாபாரத்தில் லாபம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் பல நாடுகள். உலகத்தினுடைய பல நாடுகளுடைய ஆயுத கம்பெனிகள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்பி வைக்கிறது. எதற்காக? காசா மக்களை கொல்ல வேண்டும் என்பதற்காக. அவர்களுடைய பிணத்தை வைத்து அவர்களுடைய வியாபாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா மட்டுமல்ல, உலகத்தினுடைய பல நாடுகளில் இருந்து ஆயுதங்கள் விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியா உட்பட கௌதம் அதானியுடைய ஆயுத கம்பெனியில் இருந்தும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் சென்று கொண்டிருக்கிறது. எதற்காக? அவர்களை கொள்வதற்காக. அந்த பிணத்தின் மீது இவர்களுடைய வியாபாரத்தை, லாபத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய ரத்தத்தை ஊற்றி அவர்களுடைய பிசினஸை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த போர் என்பது ஒரு வியாபார விளம்பரத்தை தவிர இந்த உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது. அத்தனை பேரும் அநியாயக்காரர்கள், தங்களை நியாயவாதிகளை போன்று காட்டிக் கொள்வார்கள். இதை ஒரு கேலியாகவும் அதை ஒரு வீடியோ எடுத்து அதை கொண்டு தமாசாக ஆக்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலை. இதில் யார் ஹீரோ? இராணுவமா, இஸ்ரேலா, அமெரிக்காவா? இல்லை, காசா மக்கள் தான் இதிலே ஹீரோ. அத்தனை குண்டடிகளையும் தாங்கிக் கொண்டு பசி பட்டினியால் செத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலும் கூட நாங்கள் எங்கள் நிலத்தை விட்டு நகர மாட்டோம் என்று அங்கே கிடக்கிறார்களே, அவர்கள் தான் ஹீரோ. இஸ்ரேல் அதைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. காசாவை துடை தெரிய வேண்டும், அமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், காசாவை துடை தெரிய வேண்டும், மக்கள் எல்லோரும் இங்கிருந்து வெளியேறி செல்ல வேண்டும், அந்த நகரத்தை தான் கைப்பற்றிக் கொள்ள வேண்டும். ஆனால் இதற்கு இடம் கொடுக்காமல் பட்டினியால் கூட நாங்கள் செத்து போவோம், ஆனால் இந்த நிலத்தை விட்டும் நகர மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை இங்கிருந்து நாம் என்ன செய்ய முடியும் என்பது வேறு விஷயம். கொஞ்சமாவது நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய நிலைகளிலே, நம்முடைய வீடுகளிலே இதை பற்றி யோசிக்கவாவது வேண்டும். எவ்வளவு மோசமான ஒரு நிலை. இதற்கு யார் பொறுப்பாவார்கள்? இந்த நாட்டிலே முஸ்லிம்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களிடத்திலே பொருளாதாரம் இல்லையா? செல்வச் செழிப்பு இல்லையா? என்ன இல்லை? என்ன குறைபாடு? எந்த குறைபாடும் இல்லை. அதில் தலி ரவி அல்லாஹு தஆலா அவங்க சொல்லுவாங்க, இஸ்லாமிய ஆட்சிக்குட்பட்ட பகுதியில ஒரு பெண்மணி தாக்கப்பட்டார்.
ஒரு பெண்மணி தாக்கப்பட்டார். அப்பொழுது சொன்னார்கள் ஹஜ்ரத் அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த ஒரு பெண்மணி தாக்கப்பட்டிருப்பதற்காக ஒரு முஸ்லிம் கவலையில் உருகி செத்து போனாலும் கூட அதுவும் தகுதிதான் என்றார்கள். ஒன்றும் செய்ய முடியாது என்பது வேறு விஷயம், அதை பற்றி யோசிக்கவும் கூட இல்லை என்று சொன்னால் அது போன்ற கல் நெஞ்சம் வேறு எதுவும் கிடையாது. ஒரு பெண்மணி தாக்கப்பட்டால் என்பதற்காக ஒருவர் யோசித்து கவலைப்பட்டு கவலையில் உருகி செத்து போனால் கூட அதற்கு அவர் தகுதி, அதை குற்றம் பிடிக்க முடியாது என்பார்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கேட்பான், வமா லக்கும் லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ் வல் முஸ்தல்அஃபீன மினர் ரிஜாலி வன் நிசா வல் வில்தான் அல்லதீன யகூலூன. அதாவது அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கேட்கிறான் என்று இராணுவம் அவர்களை அழிக்கிறது, பசியில் கொள்கிறது. அதற்கு பிறகு அவர்கள் சாப்பிடக்கூடிய தண்ணீரும் உணவும் எங்கிருந்து வருகிறது? இஸ்லாமிய நாட்டிலிருந்து வருகிறது. இஸ்லாமிய நாடுகளிலிருந்து இஸ்ரேலுக்கு விநியோகிக்கப்படக்கூடிய உணவுப் பொருட்களை தான் அவர்கள் சாப்பிடுகிறார்கள். ஆனால் காசா மக்களுக்கு ஒரு ரொட்டி துண்டு கூட கிடைக்கவில்லை. இஸ்லாமிய அரசு அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட கொடுக்க முடியாது, அவன் அனுமதித்தால் தான் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ் கேட்பான், ஒமா லக்கும் லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ் வல் முஸ்தல்அஃபீன மினர் ரிஜாலி வன் நிசாஇ வல் வில்தானி. உங்களுக்கு என்ன ஆச்சு? உங்களுக்கு என்ன ஆனது? அல்லாஹ்வுடைய பாதையில யுத்தம் புரியாமல் இருப்பதற்கு உங்களுக்கு என்ன நேர்ந்தது? பெண்கள், ஆண்கள், சிறுவர்கள் விஷயத்திலே வல் முஸ்தல்அஃபீன் பலகீனப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், போவதற்கு வழி தெரியாமல் இருக்கிறார்கள், என்ன செய்ய வேண்டும் என்று புரியாமல் நிற்கிறார்கள். வல் முஸ்தல்அஃபீன மினர் ரிஜாலி வல் நிசாஇ வல் வில்தான், சிறுவர்கள், பச்சிளம் குழந்தைகள், ஆயிரத்தில் ஏறத்தாழ 1000 குழந்தைகள் ஒரு வயதை அடையாமல் இறந்து போயிருக்கிறது உணவு கிடைக்காமல். 970 என்று கணக்கு சொல்கிறார்கள். 970 குழந்தைகள் உணவு கிடைக்காமல் இறந்து போயிருக்கிறது பட்டினியால். பலகீனப்படுத்தப்பட்ட சிறுவர்கள், பெண்கள், ஆண்கள் விஷயத்திலே நீங்கள் ஏன் அமைதி காக்கிறீர்கள்? அதற்கு இஸ்லாமிய அரசாங்கத்தை எல்லாம் பொறுப்பாக்குகிறான். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ரப்பனா வஜஅல்லனா மின் லதுன்க வலியன் வஜஅல்லனா மின் லதுன்க நசீரா. யா அல்லாஹ், உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ஒரு உதவியாளரை கொடு, உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ஒரு பொறுப்பாளனை கொடு. அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் இப்படி சொல்லவில்லை, அல்லாஹ்விடத்திலே அவர்கள் துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் நேரடியாக உதவி செய்ய வேண்டும், செய்வான் கண்டிப்பாக. ஆனால் என்ன கேட்கிறான்? அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுகிறார்களே, உங்களுடைய காதுகளில் அது விழவில்லையா?
அல்லாஹ்விடத்திலே உதவி தேடினால் அதற்கு அல்லாஹ் உதவி செய்வான். நேரடியாக வானத்தை பொத்துக் கொண்டும் கொடுக்க முடியும். ஆனால் அதை எதிர்பார்த்திருக்க முடியாத மூமின்கள், முஸ்லிம்கள் யார் தகுதி படைத்தவர்களாக இருக்கிறார்களோ, யாருடைய கையில் அதிகாரம் இருக்கிறதோ அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அமாலக்கும் உங்களுக்கு என்ன ஆட்சி? அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யக்கூடிய ஒரு இக்கட்டான ஒரு நிலைக்கு தள்ளிவிட வேண்டிய தேவை என்ன ஏற்பட்டது? எந்த அரசாங்கத்தினுடைய காதில் விழுகிறது? எல்லாரும் தங்களுடைய ஆட்சியைத்தான் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய வார்த்தை ஒமா அலக்கும் என்கிற வார்த்தை சாதாரண. உங்க நிலைமை என்ன, உங்களுக்கு என்ன கொள்ளை, ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்பது போன்ற வார்த்தை அது. பலகீனப்படுத்தப்படுற விஷயத்தில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று. கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிக்க வேண்டிய விஷயம். நம்மால் என்ன செய்ய முடியும் முடியாது என்பது அதுக்கப்புறம் உள்ள விஷயம். ஆனால் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுகிறார்கள். ஆனால் அதற்கான நடவடிக்கை என்ன செய்யப்பட்டிருக்கிறது? காபத்துல்லாவிலே சமீபத்தில் 2-3 நாட்களுக்கு முன்பாக தவாப் செய்து கொண்டிருக்கிறார்கள். தவாப் செய்து கொண்டிருக்கும் பொழுது காபத்துல்லாவுக்கு பக்கத்திலே மத்தாப்பிலே ஒரு மனிதர் பாலஸ்தீனுடைய கொடியை விரித்து பிடித்துக் கொண்டு வா இஸ்லாமா என்று கத்துகிறார். அரபியிலே வா இஸ்லாமா என்று சொன்னால் இஸ்லாத்துக்கு ஏற்பட்ட பரிதாபமே. ஏன் இப்படி தாக்கப்படுகிறார்கள்? அவர்களுக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லையா? நாதி இல்லையா? அந்த வார்த்தைக்கு அரபியிலே வா என்று சேர்த்தால் அப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான அர்த்தத்தை கொடுக்கும், ஒரு அபயம் தேடக்கூடிய அர்த்தத்தை கொடுக்கும். வா இஸ்லாமா, ஏன் பாதுகாப்பதற்கும் உணவு கொடுப்பதற்கும் அவர்களுக்கு உதவி செய்வதற்கும் நாதி இல்லையா என்று காபத்துல்லாவுக்கு முன்னால் நின்று கொண்டு கொடியை விரித்து காட்டுகிறார், சத்தமிடுகிறார் ஒரு எகிப்தை சேர்ந்த ஹாஜி. உடனே அவர் கைது செய்யப்படுகிறார். பிரச்சனை பெருசாயிடக்கூடாதுங்கிறதுக்காக. அதே போன்று ஜாமியுல் அஸ்ஹர், ஈஜிப்தில் இருக்கக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற பல்கலைக்கழகம், யூனிவர்சிட்டி, 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக தோற்றுவிக்கப்பட்ட ஜாமியுல் அஸ்ஹர் ஆரம்பத்திலே ஒரு மஸ்ஜிதாக உண்டானது ஜாமியா மஸ்ஜித். இன்று அது ஜாமியுல் அஸ்ஹர் என்கிற பெயரிலே உலகத்தரம் வாய்ந்த யூனிவர்சிட்டி. ஏறத்தாழ 10 லட்சம் மாணவர்கள் அங்கே பயில்கிறார்கள். மார்க்க கல்வியும் உலக கல்வியும் எல்லாவற்றுமாக சேர்த்து 10 லட்சம் மாணவர்கள், வெளிநாட்டு மாணவர்களும் அங்கே பயில்கிறார்கள். ஷேகுல் அஸ்ஹர் கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார். காசாவுடைய நிலையை பற்றி ஜாமியுல் அஸ்ஹரிலிருந்து ஒரு அறிக்கை வெளியிடப்படுகிறது. இவ்வளவு மோசமான ஒரு நிலையை, பட்டினி கொடுமையை இந்த உலகத்திலே வரலாற்றிலே இதுவரையிலும் சந்தித்தது கிடையாது. இனிமேலும் இது போன்று ஏற்படுமா என்று தெரியாது. அவ்வளவு மோசமான நிலையை காசா மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருக்கிறார்களோ, காசாவை, பலஸ்தீனை, இஸ்ரேலை அபகரித்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கொடுங்கோலர்களுக்கு யாரெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேரும் இதற்கு பொறுப்பாளர்கள். வசயாலமுல் நவீன வலமு ஐயமுன் கலபி என்கலிபோன் என்கிற வசனத்தை சொல்லி அநியாயக்காரர்கள் புரிந்து கொள்வார்கள் அவர்கள் எப்படியான நிலையை அடையப் போகிறார்கள் என்று ஒரு நீண்ட அறிக்கையை வெளியிட்டது ஜாமியா அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டி. ஆனால் இரவோடு இரவாக அந்த அறிக்கையை வாபஸ் பெற்றுக் கொண்டது. தன்னுடைய வெப்சைட்டிலிருந்து அதை நீக்கிருச்சு. யாருடைய நிர்பந்தம் என்று தெரியவில்லை. யார் நிர்பந்தித்தார்கள்? நிர்பந்தத்தின் காரணமாக ஒரு ஜாமியாவுல் அஸ்ஹர் 10 லட்சம் மாணவர்களை கொண்ட ஒரு பெரிய யூனிவர்சிட்டி கூட ஒரு அறிக்கையை கூட வெளியிட முடியாத ஒரு நிலையில் தான் இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை. இப்பொழுது 10 மணி நேரம் தாக்குதல் நிறுத்தப்படுகிறது என்று சொன்ன பிறகு நாங்கள் உணவு கொடுக்கிறோம் என்றெல்லாம் கொண்டு போய் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த உணவு எவ்வளவு போதுமாகும் என்று தெரியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, முதலாவது ஒன்றை நினைக்க வேண்டும். அல்லாஹ் கொடுத்த நமக்கு பெரிய நியாமத். அல்லாஹ் நமக்கு யாரையும் பட்டினியிலே பசியிலே சாக வைக்கல. அல்லாஹ் உணவை கொடுத்திருக்கிறான். 3 நேரம் நாம் சாப்பிடுகிறோம், நம்முடைய குடும்பமும் சாப்பிடுகிறார்கள். அதற்கு முதலாவது நன்றி செலுத்த வேண்டும். துனியா அவர்களுக்கு ஒன்று சேர்த்து கொடுக்கப்பட்டதை போன்று அதை முதலாவது உணர வேண்டும். இரண்டாவது, யார் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், தகலத் இம்ரஅத்துன் அன்னார் ஃபீ ஹிர்ரத்தின் ரபதஹா. ஒரு பெண்மணி நரகத்திற்கு சென்றால் ஒரு பூனையை கட்டி போட்டதின் காரணமாக, அந்த பூனையை அவிழ்த்து விடவும் இல்லை, அது போய் சாப்பிடட்டும் என்பதற்காக அதற்கு உணவும் கொடுக்கவில்லை. இப்படி கட்டி போட்டிருக்கக்கூடிய பெண்மணி ஒரு பூனையின் காரணமாக நரகத்திற்கு சென்றார் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பூனைக்கு உணவு கொடுக்காததின் காரணமாக நரகத்தை பெற்றுக் கொள்கிற ஒரு நிலையிலே மனிதர்களுக்கு உணவு கிடைக்காத நிலையில் எப்படிப்பட்ட நிலை உருவாக வேண்டும்? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நம்மை, இந்த சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு மோசமான, கோழைத்தனமான, பலகீனமான நிலையிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். இஸ்லாம் என்பது முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, உலகத்திலே யாரும் பசி பட்டினியால் சாவதை ஏற்றுக்கொள்ளவில்லை. யார் பசி பட்டினியில் பீடிக்கப்பட்டிருந்தாலும் அவர் முஸ்லிமா இல்லையா என்பது கேள்வி அல்ல, அத்தனை பேருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் உயர்ந்த கலாச்சாரத்தை போதிக்கிறது. பத்ர் யுத்தத்திலே தண்ணீர் இல்லை, முஸ்லிம்கள் பக்கத்திலே தண்ணீர் நிறைய இருந்தது. எதிரி படையிலிருந்து தண்ணீர் குடிக்க வந்தாங்க. சஹாபாக்கள் சில பேர் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, விட்டுங்க தண்ணி குடிக்கட்டும். எதிரிகளாக இருந்தாலும் கூட தாகத்துக்கு தண்ணீர் குடிக்கட்டும், தப்பில்லை. தப்பில்லைங்கிறது மட்டுமல்ல, அது உதவி செய்வது நம் மீது பொறுப்பு இருக்கிறது. அவர் எதிரியாக இருக்கலாம், ஆனால் தாகத்திற்கு தண்ணீர் கொடுப்பது மனிதாபிமானம். அந்த மனிதாபிமானம் ஒட்டுமொத்த உலகத்திலிருந்து எடுக்கப்பட்டு விட்டது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த பிறகு மக்காவிலே ஒரு பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. மக்கா எப்படிப்பட்ட நகரமாக இருந்தது? முஸ்லிம்களுக்கு எவ்வளவு தொல்லை கொடுத்தார்கள், கொஞ்ச நஞ்ச தொல்லைகளா கொடுத்தார்கள். மக்காவிலே நிம்மதியாக வாழ விடவில்லை, தொழ விடவில்லை, ஜமாத்தாக நடத்த விடவில்லை, எதையுமே செய்ய விடவில்லை. மறைந்திருந்து இஸ்லாத்தை போதித்துக் கொண்டிருந்தார்கள். அடித்தார்கள், உதைத்தார்கள், எல்லா தொல்லைகளும் கொடுத்தார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போன பிறகு மக்காவிலே ஒரு பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 500 தீனார் தங்க காசுகளை மக்காவுக்கு அனுப்பி வைத்தார்கள். மக்கள் பஞ்சத்திலே வாடுகிறார்கள். அவர்களுக்கு எதிரிகள் தான், ஆனாலும் உதவி செய்தார்கள். இஸ்லாம் போதிக்கக்கூடிய உயர்ந்த கலாச்சாரம் இது. நம்மால் எவ்வளவு செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும். இங்கிருந்து அங்கு அனுப்ப முடியுமா என்று தெரியவில்லை, முடிந்தால் அதையும் செய்ய வேண்டும். யார் உலகத்திலே முஸ்லிம்கள் என்றல்ல, எங்கெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ நம்முடைய வீட்டுக்கு பக்கத்தில் யாராவது சிரமப்பட்டால் கூட அதற்கு உதவி செய்வதற்கு முதலாவது கடமைப்பட்டவர்கள் நாம் என்பதை உணர வேண்டும். நாம் மட்டும் பசியை தீர்க்க வேண்டும் என்பதற்கு மட்டுமல்ல, பக்கத்தில் இருப்பவர்கள், அண்டை வீட்டார்கள், சுற்றி இருப்பவர்கள் அத்தனை பேரும் பசி இல்லாமல் வாழ வேண்டும். அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் யாருக்கு வசதியை கொடுத்திருக்கிறான் அவர்கள் நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்பது இஸ்லாம் போதிக்கக்கூடிய உயர்ந்த கலாச்சாரம். அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. காசா மக்களுக்கு எல்லா வகையிலும் ரப்புல் ஆலமீன் உதவி செய்தல்வானாக. எல்லா விதமான தொல்லைகளை விட்டும் கஷ்டங்களை விட்டும் அவர்களை வெளியே கொண்டு வந்தருள்வானாக. அவர்களுடைய பசி பட்டினியை போக்கியருள்வானாக. யாரெல்லாம் இதற்கு உறுதுணையாக இருக்கிறார்களோ, அநியாயக்காரர்கள், அநியாயங்கள் எங்கிருந்தாலும் எந்த ரூபத்தில் இருந்தாலும், அநியாயக்காரர்கள் எந்த வடிவத்தில் இருந்தாலும் அத்துணை அநியாயக்காரர்களையும் அல்லாஹ் அழித்து நொறுக்குவானாக. அவர்களுடைய திட்டங்களை தவிடுபொடியாக்குவானாக. அவர்களுடைய சூழ்ச்சியை தோல்வியடைய செய்தல்வானாக. உலகத்தில் உள்ள முஸ்லிம்களுக்கும் ஏனைய மக்களுக்கும் என்ன தேவையான பாதுகாப்புகள், உணவு ஏற்பாடுகளை ரப்புல் ஆலமீன் நிறைவாக செய்தல்வானாக. நம்மை அதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களாக நம்மையும் அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.